நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். எட்டாம் வகுப்பு அறிவியல், அலகு பதினாறு, நுண்ணுயிரிகள். பதினாறு புள்ளி மூன்று பூஞ்சை. நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பதினாறு புள்ளி மூன்று பூஞ்சை. பூஞ்சைகள் யூகாரியோட்டிக் வகையை சேர்ந்தவை. அவற்றில் பச்சையம் காணப்படுவதில்லை. இவை ஒளியற்ற சூழலில் வளர்கின்றன. பூஞ்சைகள் ஒரு செல், எடுத்துக்காட்டாக ஈஸ்ட் போன்ற பூஞ்சைகள் ஒரு செல்லாலும், அல்லது பல செல்கள், எடுத்துக்காட்டாக பெனிசிலியம் போன்ற பூஞ்சைகள் பல செல்களாலும் ஆனவை. இவை அனைத்து வாழிடங்களிலும் காணப்படுகின்றன. வகைப்பாட்டில் பூஞ்சைகள் பூஞ்சைகள் உலகத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. பூஞ்சைகளை பற்றிய பாடப்பிரிவு மைக்காலஜி எனப்படும். அனைத்து பூஞ்சைகளும் நுண்ணியவை அல்ல. எடுத்துக்காட்டாக காளான் போன்ற பூஞ்சைகள் மிக பெரியவையாக உள்ளன. பூஞ்சைகளில் சுமாராக எழுபதாயிரம் சிற்றினங்கள் உள்ளன. இப்பாடப்பகுதியில் ஒரு செல் பூஞ்சையான ஈஸ்ட் பற்றி மட்டும் படிக்க இருக்கிறோம். மேலும் பல செல் பூஞ்சைகளை பற்றி அடுத்த பாடத்தில் விரிவாக படிக்கலாம். பூஞ்சைகளின் செல் அமைப்பு. ஈஸ்டுகள் வளிமண்டலத்தில் தன்னிச்சையாக காணப்படுகின்றன. ஈஸ்டுகள் சர்க்கரை உள்ள அனைத்து ஊடகங்களிலும் வளர்கின்றன. இவற்றின் செல்கள் முட்டை வடிவமுடையவை. அவை செல் சுவர் மற்றும் உட்கருவை பெற்றுள்ளன. இவற்றின் சைட்டோபிளாசம் துகள் போன்றது. அதனுள் வாக்குவோல்கள், செல் நுண்ணுறுப்புகள், கிளைகோஜன் எனப்படும் எண்ணெய் துளிகள் ஆகியவை காணப்படுகின்றன. சைமேஸ் எனும் நொதியின் உதவியினால் ஈஸ்டுகள் நொதித்தலில் ஈடுபடுகின்றன. இவை காற்றில்லா சூழலில் சுவாசிக்கின்றன. மொட்டுவிடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்கின்றன. அடுத்த வீடியோவில் பதினாறு புள்ளி நாலு ஆல்கா பற்றி தெளிவாக காணலாம்.
இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.